இரண்டாவது செய்தியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகேயுள்ள நெல்லிக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் அரசினர் மேல்நிலைப் பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியில் பட்டதாரி ஆசிரியையாக இருப்பவர் உமா மகேஸ்வரி. இவர்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக குரல் கொடுத்தவர். இவருடைய சமூக வலைதள பக்கத்தில் எங்கே பயணிக்கிறோம் கல்வி பாதையில் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டுரையின் கீழே சில கேள்விகளை வைக்கிறாங்க. அதில் அவர் மெயினாக சொல்லியிருக்கக்கூடிய இது என்னன்னா, சமூகத்தின் ஆணி வேரில், அதாவது கல்வியில் சீரழிவு இருக்கிறது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, அதற்கு முக்கியத்துவம் தாருங்கள் என்று ஒரு நிமிடம் பேசுங்கள் அப்படின்னு ஆசிரியர்களை, அப்புறம் வந்து பிரபலங்களை, திரைப்பிரபலங்களை, அரசியல்வாதிகளை ஒரு நிமிஷம் நீங்களாம் இதை பேசி வீடியோவாக பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இது அரசுக்கு எதிராக இருப்பதாக அரசு இவரை வந்து பணியிடை நீக்கம் செய்திருக்கு, சஸ்பெண்ட் தற்காலிக இடைநீக்கம் செய்திருக்கு அப்படிங்கக்கூடிய செய்தி வெளியில் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர், அந்த முகநூல் பதிவில் எங்கேயாவது தமிழக அரசுக்கு எதிர்த்து அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களா?
தமிழக அரசு எதிர்த்துன்னு எங்கேயும் அவங்க பதிவிடலை.
அப்புறம் ஏன் அரசாங்கம் அப்படின்னு நினைக்கிறேன்?
தற்காலிக கல்வி முறையை சொல்லியிருக்காங்க. அதில்
சார், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற ஆள் தற்காலிக கல்வி முறையும் சரியில்லைன்னு சொல்லத்துக்கு அவங்களுக்கு ரைட் இருக்கா இல்லையா? அவங்க புதிய கல்விக் கொள்கையேன்னு சொல்லும், அதாவது புதிய கல்விக் கொள்கைங்கிறதே தப்பு தான். அது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை எதிர்க்கும் போது அவர்களுக்கு திமுக மேடை போட்டு கொடுக்கும். திமுக எதிர்த்தால் அவங்க பாடையில் போகணும். இதுக்குன்னா மேடை, அதுக்குன்னா பாடைனா இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. அப்போது திமுக யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு, கோவனை யூஸ் பண்ணது, இன்றைக்கி கோவன் காணோம். சூர்யா ஜோதிகாவை யூஸ் பண்ணாங்க. சூர்யா ஜோதிகா எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ ஜாஃபர் சாதிக் வரும்போது அவங்க திருப்பி உள்ளே வந்தாலும் வருவாங்களா, உள்ளே வந்துட்டு உள்ளே போவாங்களா, எதுவும் நமக்கு தெரியாது. யார் யார் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க? எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணாத யார் இருக்காங்க? அப்போது இவர்களை ஆதரித்தால் தமிழகத்தில் சாவித்திரி கண்ணன் ஒரு எழுத்தாளர், அந்த அளவுக்கு பிஜேபி வெறி, பிராமண வெறி, அதை தவிர எதுவுமே கிடையாது. எதா இருந்தாலும் இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே அவருக்கு பார்க்க தெரியாது. அப்படி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி எழுதுகிற ஆளை ஒரே ஒரு நாள் திமுக எடுத்து தூக்கி உள்ளே போட்டாங்க. பத்ரி சேஷாத்திரியை அவங்க எஜுகேஷன் கமிட்டிலேயே வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு நாள் அண்ணாவை ஃபூல் அப்படின்னு சொன்னதுனால பத்ரி சேஷாத்திரியை உள்ள தூக்கி போட்டாங்க. இப்படி திமுக என்பது அராஜக கருத்து சுதந்திரத்துக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காத, ஊடக சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்காத ஒரு கட்சி தான். அரசு ஊழியர்கள் இவர்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் இந்த Shree TV மூலமாக ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் அரசு ஊழியர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்களே பெருமையாக சொல்லக்கூடியது நாங்களால் இந்த ஆட்சி வந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரே வேணும், நீங்கள் சொன்னதை எதையும் இந்த அரசாங்கம் செய்யலைல்ல, ஒரே ஒரு காரியம் பண்ணுங்கள், போன தடவை நாங்களால் வந்ததுங்கிறதுக்கு சொன்னதுக்கு பதிலாக இந்த தடவை பூத்தில் பேசாமல் இருங்க, கள்ளத்தனத்துக்கு உதவி பண்ணாதீங்க, அப்படின்னாலே இந்த அரசாங்கம் காணாமல் போயிடும். இந்த ஆசிரியர்கள் அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஜாக்டோஜியோ இருக்கும்போது எப்படி அவர்களை ட்ரீட் பண்ணாங்க, எத்தனை பகுதி நேர ஆசிரியர்களாக எப்படி அவர்களை மனிதாபிமானம் இல்லாமல் தூக்கி சென்றார்கள். இதெல்லாம் பார்த்த பிறகு உமா மகேஸ்வரிக்கு எதுவும் புரியலைன்னா அது உமா மகேஸ்வரி என்ற கோளாறு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த அரசாங்கம் சமூக நீதிக்கு எதிரான அரசாங்கம். இந்த அரசாங்கம் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான அரசாங்கம். இதை நாம் புரிந்து கொண்டால் போதும். அப்போ இப்போ இன்னைக்கு உமா மகேஸ்வரி போயிருக்காங்கன்னா இது மிரட்டல் தானே ஆசிரியர்கள் மீது. இப்போது அவங்க எழுதின நான் பதிவை பார்த்தேன் சார். அந்த பதிவு ஒரு சாதாரணமாக ஒரு தொழிற்சங்க கூட்டத்தில் எல்லாரும் பேசுகிற பேச்சு தான். அப்போ தொழிற்சங்க கூட்டத்தில் நான் பேசுகிற ஒரு பேச்சை முகநூலில் போட்டால் நான் அரசுக்கு எதிராக மாறிவிடுவேனா? மாற மாட்டேனே. அரசுக்கு எதிராக போராட்டம் நடக்கிறது. இப்போ அரசுக்கு எதிரான போராட்டம் எல்லாம் அப்போ வந்து அரசுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதுவான போராட்டமா? அது ஜனநாயக ரீதியாக அதுக்கு ஆதரவு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இதை பார்க்கணும்.
இல்லை, முதல்வர் வந்து நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொல்லியிருக்காரே சார்.
ஆமாம், அது சர்வாதிகாரியாக எதுக்கு மாறுவேன்னா, போதைப் பொருளுக்கு எதிராக நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், திமுகவில் தவறு செய்தவருக்கு எதிராக நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், அப்படித்தான் சொன்னார். ஆசிரியர்கள் அரசுக்கு எதிராக யாராவது போராட்டம் நடத்தினால் அவர்கள் ஜனநாயக குரல் வழியை நெரிப்பேன், சர்வாதிகாரியாக மாறுவேன் அவர் சொல்லவே இல்லை. அவர் சொல்லவே இல்லை. அந்த சர்வாதிகாரி அதையும் அவர் சொல்லிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் அவர் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொன்ன எந்த இடத்துலையும் அவர் சர்வாதிகாரியாக மாறலை. போதைப் பொருளுக்கு எதிர்த்தாப்புல சர்வாதிகாரியாக மாறுவேன்னா ஜாஃபர் சாதிக்கு அப்படி கூப்பிட்டு டிஜிபியை வச்சு அவார்டு கொடுக்க வைக்கிறாரு, மகனுடைய மனைவி கூட படம் எடுக்க வைக்கிறாரு. எங்கே சர்வாதிகாரியாக மாறினார்? சரி, திமுக காரர்களிடம் நான் சர்வாதிகாரியாக மாறினேன், எந்த திமுக காரர்கிட்ட மாறி இருக்காரு இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. அவன் கேள்வி பண்ணுறான், நாமளே பார்க்குறோம். முதலமைச்சர்கிட்ட நிர்வாகம் என்பது அவர் கையில் இல்லை சார். இது நான் ஏற்கனவே Shree TV யில் பல தடவை சொல்லிட்டேன். அவர் கையில் இல்லை நிர்வாகம். இன்னைக்கு இந்த உமா மகேஸ்வரனுடைய கைது என்பது எந்த அளவுக்கு இவங்க இப்போது பாரதிய ஜனதா கட்சியில் இது வரைக்கும் 33 பேர் மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அரெஸ்ட்.
ஒன்றுமே இல்லாத கேஸ், ஒன்றுமே இல்லாத. ஓ, 2 நாளைக்கு முன்னால் ஒரு பெண் நிர்வாகியை கைது பண்ணாங்க. நல்ல வேளை அவங்கள விட்டுட்டாங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை பெருசாக அரசுக்கு எதிராக தான் வந்திருக்கும். அதனால் இவ்வளவு மட்டமாக இந்த அரசாங்கத்தால் தான் செயல்பட முடியும். இந்த அரசாங்கம் விரைவிலேயே எல்லாரும் எப்படி உள்ளே போடுதோ அதே மாதிரி இந்த அரசாங்கத்தில் யார் யார் நிர்வாகம் பண்ணுறார்களோ அவரவரெல்லாம் விளைந்து உள்ளே போவார்கள். அதுதான் எனக்கு.